வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும், ரேஷன் கடைக்கு போயிட்டு வர எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சாலும் இதை பாருங்கள். தமிழகத்தில் மொத்தம் 5 விதமான ரேஷன் அட்டை வந்து இருக்குது. PHH, PHHAAY, NPHH, NPHHS, அதுக்கப்புறம் NPHHNC அப்படின்னு 5 விதமான கார்டு இருக்குது. இதில் வந்து கடைசியில் சொல்லப்பட்ட NPHHNC அப்படிங்கிறது ரொம்ப ரிச் பர்சன், பணக்காரங்களுக்கானது. அது ஜஸ்ட் ஒரு ஐடி ப்ரூஃப்காக மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கார்டை தவிர மீதி எல்லாருமே மீதி என்னென்ன கார்டு மிச்சம் 4 கார்டு இருக்கா, இந்த கார்டு வச்சுருக்க எல்லாருமே கட்டாயம் அவங்க ஃபேமிலி அந்த கார்டில் உள்ள நேமில் உள்ள எல்லாருமே அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் 2 பேர் வந்து போய் பணம் வாங்குறதா இருக்கட்டும், இந்த பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் வந்து தற்போது அந்த குடும்பத்தில் அந்த ரேஷன் அட்டையில் எத்தனை பேர் இருக்கோ, ஒரு பேர் இருக்கோ, 4 பேர் இருக்கோ, அத்தனை பேரும் கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வைக்கலை அப்படின்னா அந்த கார்டை ரத்து பண்ணிடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. எத்தனை பேர் வைக்கலையோ, ஸோ இந்த குடும்பத்தில் எத்தனை பேர் தான் அப்படின்னு இவங்களாவே கணக்கெடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து பொருட்களோடைய அளவை வந்து குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ 35 கிலோ வாங்கியிருக்கவங்களுக்கு அதை 20 கிலோ 25 கிலோ அந்த மாதிரி குறைச்சிருவாங்க. ஸோ அதுக்கு கம்மியாக வாங்கியிருக்கவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி குறைப்பாங்க. ஸோ அதனால் அந்த கார்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களோட ரேஷன் கடையில் வந்து நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருங்க, அதாவது உங்களோட கைரேகையை வச்சுருங்க. இவ்வளவுதான், சிம்பிள். இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, பாதி பேர் வெளியூரில் வேலையாக இருக்காங்களே எப்படி வைக்க முடியும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஊருக்குன்னா வர வேண்டிய தேவையில்லை. அவங்க இருக்கிற ஏரியாவில் ஏதாவது ஒரு ரேஷன் கடை இருக்கும். ஸோ அங்கே வந்து உங்களோட ரேஷன் கார்டு நம்பரை கொடுத்து எனக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இது பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே இருந்தே வச்சுக்கலாம். உங்கள் ஊருக்கு தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது கூடுதலான இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க.